மன்னா ஏசாயா 45வது அதிகாரம் 2வது வசனம். ஏசாயா 45:2, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். கர்த்தர் தம்முடைய வார்த்தையை தம்முடைய ஜனத்துக்கு கொடுத்து உற்சாகப்படுத்துகிறார். நேற்று தினத்துல பார்த்தோம், அவர் நமக்கு முன்பாக செல்லுகிறபடினால் நமக்கு ஒரு இளைப்பாறுதலை தருவார் என்று பார்த்தோம். இந்த வார்த்தை சொல்கிறது, நமக்கு முன்னாடி போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவார். அநேக காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில கோணலானவைகளாக இருக்கிறது, சரியில்லாததா இருக்கிறது, செவ்வை இல்லாததா இருக்கிறது. அதற்கு காரணம் பல காரணங்கள் இருக்கலாம். நம்முடைய தவறுகளினால் இருக்கலாம், அல்லது சத்ருவினால் இருக்கலாம், அல்லது பல்வேறு காரணங்கள் அதற்கு இருக்கலாம். ஆனால் எப்படிப்பட்ட காரணத்தினாலும் கோணலாயிருந்தாலும் அதை அவரால் செவ்வைப்படுத்த முடியும். அதற்காக தான் அவர் முன்னாடி செல்கிறார். நம்முடைய வாழ்க்கையில கூட அநேக நேரங்களில் நம்ம யோசிக்கிறோம், யார் எனக்கு இதை சரிப்படுத்துவா? என்னுடைய அறியாமையினால் நான் சில காரியங்களை கோணலாக்கி போட்டு விட்டேனே, அல்லது என்னுடைய அகம்பாவத்தினால் சில காரியங்களை கோணலாக்கி போட்டு விட்டேனே, அல்லது வேறு ஏதோ காரணத்தினால் கோணலாகி விட்டதை, இதை யார் சரி பண்ணுவா? அதுக்குதான் ஆண்டவர் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறார், நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். கர்த்தர் தாமே உங்களுக்கு முன்பாக போகிறார். வாழ்க்கையில நடந்த, கடந்த காலத்தில் நடந்த எல்லா கோணலான காரியங்களையும் அவர் செவ்வைப்படுத்த வல்லவர். உங்களுக்காக அதை அவர் செவ்வைப்படுத்தி கொடுப்பார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. நீர் எங்களுக்கு முன்பாக போய் கோணலானவைகளை செவ்வையாக்குகிறக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். யாரெல்லாம் குற்ற உணர்வுல கஷ்டப்படுறாங்களோ அந்த குற்ற உணர்வுல இருந்து அவங்களை வெளியில கொண்டு வாங்க ஆண்டவரே. அவங்க பாவங்களை நீர் மன்னித்து விட்டீர். கிழக்குக்கு மேற்குக்கு எவ்வளவு தூரமா அவ்வளவு தூரமா விலக்கி விட்டீரே. அந்த நிச்சயத்தை தந்து அவங்களை உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும், ஆசீர்வதியும், பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. கர்த்தருடைய பலத்த கரம் உம்முடைய பிள்ளைகள் மீது வைக்கப்படட்டும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு நாளா இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.